ஹாய் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் வரக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு ஆன்லைன் அப்டேட் ஆகட்டும், ஹெல்த் நோட்டிஃபிகேஷன், வெல்த் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்கிறதுனால தான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் எங்களோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லை செலக்ட் பண்ணி ஒரு ஆள் கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி ஏற்கனவே இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்களோட சேனல் இருக்கவங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி. இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா தகவலுமே நம்ம அடுத்தடுத்த அப்டேட் போகணுங்கிற ஒரு மோட்டிவில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நான் உங்களோட ஒரு ஆன்லைன் சர்வீஸை பற்றின டிஸ்கஸ் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு இதில் டவுட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு மறுபடியும் ஒரு வீடியோ போடணும். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டோம் legal heir பற்றி. திருப்பி இந்த legal heir பற்றி ஒரு சில டிஸ்கஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ. Legal heir அப்படிங்கிறது வாரிசு சான்றிதழ். இந்த வாரிசு சான்றிதழை வந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ஆஃப்லைன் ஆகட்டும் ஆன்லைன் ஆகட்டும் கன்ஃபியூஸில் தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நான் அதை பற்றின ஒரு தகவல் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏற்கனவே வாரிசு சான்று எடுத்திருந்தால் பிரச்சனை இல்லைங்க. இனிமேல் வாரிசு சான்று எடுக்கணுங்கிறவங்க மறக்காமல் நான் சொல்லக்கூடிய இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாரிசு சான்று எதுக்காக தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவர் பேரில் இருக்கிற பேங்க்கில் இருக்கிற டெபாசிட்டோ இல்லை பேங்க்கில் இருக்கிற அமௌண்ட்டோ அவர் பேரில் இருக்க சொத்தோ அவர் பேரில் இருக்க கடன் எதுக்காக இருந்தாலும் அவரோட வாரிசு certificate இல்லாமல் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நமக்கு வாரிசு certificate வேணும். வாரிசு சர்டிஃபிகேட்னா என்ன? அவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய அவருடைய இரத்த சொந்தங்களும் அவருடைய மகன் மகள்களும் தான் வாரிசாக வருவாங்க. அந்த விதத்தில் ஒரு பர்சன் இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு மெயினாக வாரிசாக வரக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா கணவன், குழந்தைகள். வாரிசில் வந்து பேஸ்டாக கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அந்த இறந்து போனவருக்கு அம்மா இருந்தால் அவங்களும் அதில் வாரிசாக ஆட் ஆவாங்க. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்குவோம், அது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அப்பா, அம்மா, 3 குழந்தைங்க இருக்காங்க. இவங்களில் அப்பா இறந்துட்டார் அப்படின்னா அம்மா வந்து வாரிசுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அம்மா வாரிசு அப்ளை பண்ணுறப்ப அந்த 3 குழந்தைகளும் அவருக்கு வாரிசாக வருவாங்க. இதுதான் கான்செப்ட். ஒருவேளை கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க. அந்த கணவன் மனைவியில் அந்த கணவர் இறக்குறப்ப அந்த இறந்த கணவரோட அம்மாவும் அந்த வாரிசில் வந்து ஆட் ஆவாங்க. அவங்க வாரிசு எடுக்கிறதுக்கு மெயினாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா இறந்து போனவருடைய DEATH CERTIFICATE கம்பல்சரியாக வேணும். அப்புறம் அவருடைய ஏதாவது ஒரு ஐடென்டி ப்ரூஃப், ஓட்டர் ஐடியோ, பேங்க் பாஸ்புக்கோ, இல்லை பேன் கார்டு, இல்லை AADHAAR CARD, எனி ஒன் அவருடைய ரீசனபிள் எவிடன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து யார் வாரிசு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ கம்பல்சரியாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்ளை பண்ணக்கூடியவரோட AADHAAR CARD உம் RATION CARD உம் தேவைப்படும். முடிஞ்ச வரைக்கும் மேரேஜ் certificate இருந்தாலும் சிறப்பு. அடுத்து அவருக்கு வாரிசாக வரக்கூடிய குழந்தைகள்.
மைனராக இருக்கலாம், மேஜராக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் அவங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய பர்த் certificate, அவங்களுடைய AADHAAR CARD கண்டிப்பாக வேணும். இதற்கப்புறம் இந்த வாரிசு certificate ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னைக்கு பொதுவாகவே எல்லாமே ஆன்லைன் வந்தனால வாரிசு certificate ஐ ஆன்லைனில் பண்ணக்கூடிய ஆப்ஷன் தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அதுவும் நீங்கள் அருகில் உள்ள உங்கள் பொது e seva மையத்தில் போயிட்டு இந்த மாதிரி வாரிசு certificate எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு தெளிவான டாக்குமெண்ட்ஸ் நான் இப்போ சொன்னதெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரிஜினலாக வேணும். அதே மாதிரி வாரிசு எடுக்கிறப்ப ஒரு சிலருக்கு கணவன் வந்து 2 கல்யாணம் பண்ணியிருந்தால் அந்த உண்மையை வந்து மறைச்சிடாதீங்க. அதே மாதிரி மனைவி இறந்துட்டாங்க, மனைவிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயமெல்லாம் நீங்கள் மறைச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம பொது e seva மையத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை வச்சு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வாரிசு certificate டுக்கு வந்து எங்கே போகும்னு பார்த்தா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட போகும். அதாவது கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட. அவர் என்ன பண்ணுவார்னா அவரோட வில்லேஜ் அசிஸ்டண்ட்டை வச்சு அந்த ஏரியாவில் அந்த பர்சனோடைய வாரிசு certificate ஐ வெரிஃபை பண்ணுவார். அவர் வெரிஃபை பண்ணுறப்ப அது பாசிட்டிவாக இருந்தால் அப்ரூவ் பண்ண உடனே நெக்ஸ்ட் அது ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்கு போகும், ஆர்ஐக்கு. ஆர்ஐ வந்து அடுத்து ஒரு வெரிஃபிகேஷன் முடிச்ச உடனே டெப்டி தாசில்தார்கிட்ட போகும். டெப்டி தாசில்தார் கன்ஃபர்மேஷனோட தாசில்தார் அப்ரூவ் பண்ணுவார். சப்போஸ் நீங்கள் கொடுத்த டேட்டாஸில் ஏதாவது தவறு இருக்குன்னு சொன்னால் அது விஓ மூலமாக ஆர்ஐ போய் டெப்டி தாசில்தார் போய் அங்கே இருக்கிற தாசில்தார் அதை ரிட்டர்ன் பண்ணலாம், இல்லை கேன்சல் பண்ணலாம். அதுக்கு அதிகாரம் தாசில்தாருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உண்மைக்கு புறம்பானதாக இருக்க வேண்டாம், உண்மையாக இருக்கட்டும். வாரிசு எடுக்கக்கூடிய நோக்கமே நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சொத்துக்காகவும் கடன்களுக்காகவும் தான் நம்ம வாரிசு எடுக்கிறோம். அதில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா உங்களால் வாரிசு எடுக்க முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இறந்து போன நபர் 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆயிருந்தால் கண்டிப்பாக வாரிசு certificate அப்ளை பண்ண உடனே ரிஜெக்ட் ஆயிரும். நீங்கள் அந்த ரிஜெக்டோ காப்பி வச்சு ஒரு வக்கீல் மூலமாக கோர்ட்டுக்கு போய் தான் வாரிசு certificate வாங்கணும். 10 வருஷம் ஆனதுக்கப்புறமும் நீங்கள் வாரிசு வந்து ஆன்லைனில் ட்ரை பண்ணாதீங்க, அது வந்து வெட்டியாக செலவு தான் ஆகும். நம்மளால் வாரிசு certificate ஐ வாங்க முடியாது. இன்னும் வாரிசு certificate டில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா, நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே ஜென்ரலான டவுட்ஸு, அது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இதில் ஏதாவது புதுசாக உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, என்னால் புரிஞ்சுக்க முடியல, டவுட்டாக இருக்குங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதற்கான விளக்கம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வாரிசு certificate ஐ பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் தவறானதாக இருந்துருச்சுன்னா அது பொது சேவை மையத்தில் இருக்கிற அந்த பர்சனுக்கு தெரியாது. ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருந்தால் கண்டுபிடிச்சி அவங்க கேட்பாங்க, இல்லைன்னா அவங்க அதை எல்லாமே ஸ்கேன் பண்ணி ஆன்லைனில் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பொது சேவை மையத்தில் பண்ணக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே நீங்கள் வாரிசு certificate மட்டும் இல்லை, பொதுவாக நீங்கள் எந்த certificate எடுத்தாலும் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ப்ராசஸும் கரெக்டாக இருக்கும். வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு ப்ராசஸில் கரெக்டாக கொண்டு போய் அந்த ஃப்ளோ வந்துச்சுன்னா அந்த டைமிங்க்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இன்றைக்கி போட்டுட்டு நாளைக்கு வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. விஓவுக்கு நிறையா பணிகள் இருக்கலாம், ஆர்ஐக்கு நிறையா பணிகள் இருக்கலாம், தாசில்தாருக்கு நிறையா இருக்கலாம். இந்த இன்பிட்வீன் கேப்பில் தான் நம்ம இந்த ஆன்லைன் ப்ராசஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
ஒரு பர்சன் வாரிசு அப்ளை பண்ணுறாருன்னா விஓக்கும் ஆர்ஐக்கும் மினிமம் 15 டேஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா தாசில்தாருக்கு 15 டேஸ். ஸோ 1 மந்த் ஆகுது அந்த வாரிசு certificate நம்ம கை கிடைக்கிறதுக்கான டைம் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இமீடியட்டாக வேணும், எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம், நான் வெளியூர் போகணும், எனக்கு பேங்க்கில் கேட்குறாங்க, நீங்கள் எதிர்பார்த்தா நீங்கள் டைரெக்டாக விஓ மூலமாகவோ ஆர்ஐ மூலமாகவோ தாசில்தார்கிட்ட பேசி இந்த ப்ராசஸை நீங்கள் முடிக்கலாம். இதை தவிர வேறு ஏதாவது வழி இருக்கான்னா கிடையாது. ஸோ வாரிசுக்கு நீங்கள் பிளான் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிற, ஒரு வாரிசு certificate எடுக்கிறதுக்கு டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைன்னா DEATH CERTIFICATE வேணும், அப்ளிகேண்ட்டோட photo, Aadhaar card, ration card, வாரிசுகள் யார் யார் இருக்காங்களோ அவங்களோட AADHAAR CARD, அவங்களுடைய பர்த் certificate, முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் ப்ரூஃப் எதாவது இருந்தாலும் கொடுங்க. அதர் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் லீகலாக டிவோர்ஸ் ஆனதோ இல்லை கோர்ட் மூலமாக ஏதாவது ஆர்டர் வாங்கியிருந்தாலோ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இந்த மாதிரி வாரிசு certificate எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையத்தில் நிறையா சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்னும் மாவட்டத்தில், தாலுக்காவில், ஏரியாவில் எங்கேயாவது பொது சேவை மையம் இருக்குது தெரில, என்னால் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறவங்க என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் எந்த வில்லேஜ், எந்த ஏரியா, எந்த மாவட்டம்னு அடிங்க, அங்கே இருக்கிற அருகில் உள்ள பொது சேவை மையத்தை பற்றின டீட்டெயில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஆன்லைன் சர்வீஸ் பற்றின டவுட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணா கூட என்கிட்ட வந்து நீங்கள் டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷன் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.